This is Karthika. In this presentation, we are going to see basic accounting concepts. So what is accounting concepts? So accounting concept எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா, நிறைய ஃபேக்ட்ரி, நிறைய டிஃப்ரெண்ட் கம்பெனிஸ் இருக்குது. ஸோ எல்லா கம்பெனிஸும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட ஃபினான்ஷியல் பொசிஷன் வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அப்போ எல்லாருமே ஒவ்வொரு விதமான அக்கௌண்டிங் யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக கம்பேர் பண்ண முடியாது. அதுக்கு தான் எல்லாருக்கும் காமனாக இருக்கணும் சில விஷயங்கள் சொல்லிட்டு சர்டன் அசம்ஷன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அதுபடி எல்லோரும் ஈக்குவலாக ஃபாலோ பண்ணோன்னா நம்ம கம்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அக்கௌண்டிங் கான்செப்ட்ஸ் கொண்டு வந்தாங்க. ஸோ அப்போ அந்த அசம்ஷன்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக அக்கௌண்ட்ஸ் போடுறதுக்கு, ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமாக தேவை அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதான் அக்கௌண்டிங் கான்செப்ட்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அக்கௌண்டிங் கான்செப்ட்ஸ் வந்துட்டு ரெண்டாக டிவைட் பண்ணாங்க, fundamental concepts and non fundamental concepts அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபண்டமெண்டல் கான்செப்ட்ஸ் கீழே business entity concept and money measurement concepts வருது. ஸோ எதுக்கு இந்த ரெண்டு கான்செப்டை மட்டும் ஃபண்டமெண்டல் கான்செப்ட் சொல்கிறாங்கன்னா, இந்த ரெண்டு கான்செப்ட்லேயும் எந்த ஒரு சேஞ்சஸையும் கொண்டு வர முடியாது. அப்படி ஏதாவது நம்ம மாற்றத்தை கொண்டு வந்தோம்னா என்டையராக அந்த ஃபினான்ஷியல் அக்கௌண்ட்ஸோட நேச்சரையே மாற்றிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் நான் ஃபண்டமெண்டல் கான்செப்ட்ஸ் பார்த்தோன்னா going concern concept, dual aspect concept, realisation concept, cost concept, accrual concept, matching concept, objective concept, accounting period concept. So இது எல்லாமே நான் ஃபண்டமெண்டல் கான்செப்ட். இதில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணோன்னா ஃபினான்ஷியல் அக்கௌண்டிங்கை பெருசாக அஃபெக்ட் பண்ணாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபண்டமெண்டல் கான்செப்ட்ஸில் சேஞ்ச் இருந்தால் ஃபினான்ஷியல் அக்கௌண்டிங்கோட நேச்சரே மாற்றிடும். பட் நான் ஃபண்டமெண்டல் அக்கௌண்ட்ஸில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணோன்னா அது எதுவும் பாதிக்காது அப்படின்னு சொல்லிட்டு பிரித்தாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். First one, business entity concept. So business entity concept in the sense, இப்போ ஒரு நிறுவனம் தொடங்குகிறோம். அந்த நிறுவனம் வந்துட்டு மேபி சோல் ட்ரேடராக இருக்கலாம், பார்ட்னர்ஷிப் இருக்கலாம், ஜாயிண்ட் ஸ்டாக் கம்பெனியாக இருக்கலாம், கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் என்டர்பிரைஸாக இருக்கலாம், என்ன கம்பெனியாக வேணாலும் இருக்கலாம், ஹோல்டிங் கம்பெனி, எந்த கம்பெனியாக வேணாலும் இருக்கலாம். எந்த ஒரு நிறுவனம் தொடங்கினாலும் நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம், அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுவோம். டெய்லி என்னென்ன வரவு செலவு அப்படின்றத பதிவு செய்வோம். ஸோ அதை தனியாக செப்ரேட்டாக ஒரு புக் போட்டு அது எல்லாமே பதிவு செய்யணும். அப்படி செய்யும்போது எல்லா டிரான்சாக்ஷன்ஸையும் என்ன பண்ணணும்னா பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கணுமே தவிர வேறு ஓனர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அந்த மாதிரிலாம் நம்ம ரெக்கார்ட் பண்ணக்கூடாது. பிஸ்னஸ் ஒரு பர்சன், ஆர்டிஃபிஷியல் பர்சன் உங்களுக்கு தெரியும்.
ஸோ பிஸ்னஸை வந்துட்டு ஒரு பர்சனாக கன்சிடர் பண்ணி அவங்களுக்குள்ளே எவ்வளோ பணம் வந்துச்சு, எவ்வளோ வெளியே போச்சு அப்படின்னு தான் நம்ம எல்லா டிரான்சாக்ஷனும் போடணும். ஈவன் வந்துட்டு ஓனர்ஸ் கூட பிஸ்னஸ்லேருந்து குறிப்பிட்ட தொகையை எடுத்தாங்கன்னா நம்ம ட்ராயிங்ஸ்னு போடுறோம். ஸோ அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டை எடுக்கிறப்ப ட்ராயிங்ஸ்ன்னு போடுறோம். பட் ஆனால் அவங்க அது பர்சனல் யூஸ்க்கு எடுக்கும்போது அதை என்ன செலவு பண்ணாங்கன்றது இதில் ரெக்கார்ட் பண்ண முடியாது. அது வந்து ஓனர்ஸோட பார்ட்டு. அப்படிங்கிறப்ப பிஸ்னஸ்லேருந்து பணம் வெளியே போயிருக்கு. ஸோ அதை மட்டும்தான் நம்ம இதில் காட்டணும். ஸோ அது போக ஓனர்ஸ் என்ன பண்ணாங்க, அவங்க என்னெல்லாம் செஞ்சாங்க, அதெல்லாம் இதில் கண்டிப்பாக காட்டக்கூடாது. ஸோ பிஸ்னஸையும் ஓனர்ஸையும் என்னென்னா தனித்தனியாக ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் business entity concept. Next going concern concept. Going concern கான்செப்டில் என்ன பண்ணுறாங்கன்னா பிஸ்னஸை வந்துட்டு அதோட லைஃப் கண்டினியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஷ்யூம் பண்ணிக்கணும். ஸோ பிஸ்னஸ் வந்துட்டு ஒரு எண்ட்லெஸ், அது வந்துட்டு தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து அதில் உள்ளவங்க ஃபார் எக்ஸாம்பிள் சோல் ப்ரொப்ரைட்டர்னா வந்துட்டு ஒருத்தர் தான், அவர் இறந்துட்டாருன்னா அவருக்கு அடுத்து அவங்க வாரிசு யாராவது இருந்தாங்கன்னா அந்த பிஸ்னஸை கண்டினியூ பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் பார்ட்னர்ஷிப், ஒரு பார்ட்னர் போனால் இன்னொரு பார்ட்னர் கண்டினியூ பண்ணுவாங்க. ஸோ பிஸ்னஸோட லைஃப் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும், அதுக்கு ஒரு முடிவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அஷ்யூம் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஒய் இந்த சென்ஸ் பார்த்தோன்னா இப்போ வெளியிலேருந்து நிறைய பேர் நம்ம பிஸ்னஸ்லேருந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்க கண்டிப்பாக இதை மாதிரி அஷ்யூம் பண்ணிட்டு தான் நம்மளுக்கு கடனுக்கெல்லாம் பே பண்ணுறது, நம்மளும் கஸ்டமர்ஸ்க்கு கடனுக்கு கொடுக்கறது, இது எல்லாமே என்னென்னா they treating the business units are going concern அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டினியூட்டி ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் கோயிங் கன்சர்ன் கான்செப்ட். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோன்னா money measurement concept. So money measurement concept இந்த சென்ஸ் பார்த்தோன்னா ஸோ எல்லா பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன்ஸும் நம்ம வந்துட்டு ஒரு தனியாக செப்பரேட் புக் போட்டு ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்படி ரெக்கார்ட் பண்ணக்கூடிய எல்லா டிரான்சாக்ஷன்ஸும் கண்டிப்பாக வந்துட்டு மணி டிரான்சாக்ஷன்ஸாக இருந்தால் மட்டும்தான் ரெக்கார்ட் பண்ணணும். எந்த பணம் உள்ளே வந்தாலும் வெளியே போனாலும் ரெக்கார்ட் பண்ணணும். பட் மணி டிரான்சாக்ஷன்ஸ் இல்லாமல் நார்மலாக வேறு ஏதாவது எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயமா இருந்தாலும் அதை அக்கௌண்ட்ஸில் ரெக்கார்ட் பண்ண மாட்டாங்க. அது கண்டிப்பாக அதுக்கு ஒரு மணி வேல்யூ இருக்கிறத மட்டும்தான் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா quality of products, production policies, இது எல்லாமே வந்துட்டு என்னென்னா ரெக்கார்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா dual aspect concept. So dual aspect concept இந்த சென்ஸ் பார்த்தோன்னா எல்லா பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன்ஸையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கும். இப்போ for example goods sold for ₹10,000 அப்படின்னு சொல்கிறோம். அப்போ விற்பனை செஞ்சுருக்கோம் 10,000 ரூபாய்க்கு. அப்போ என்ன பண்ணியிருக்கோம்? குட்ஸ் வெளியே போகுது, அப்போ சேல்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னொன்று கேஷ் உள்ளே வருது, அப்போ பணம் உள்ளே வருதுன்றப்ப கேஷ், அப்போ சேல்ஸ் அக்கௌண்ட் டெட்டார் டு, இந்த மாதிரி சேல்ஸ் அக்கௌண்ட்டும் கேஷ் அக்கௌண்ட்டும் ரெண்டு அக்கௌண்ட் நம்மளுக்கு என்ன ஆகுது? டூயல் ஆஸ்பெக்ட் நடக்குது. அப்போ some receiving benefit or giving benefit. So ஒரு பெனிஃபிட் கொடுத்துட்டு ஒன்று ரிசீவ் பண்ணுறோம் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ எவ்ரி டெபிட், ஒவ்வொரு டெபிட்டுக்கும் கண்டிப்பாக ஈக்குவலான ஒரு கிரெடிட் அக்கௌண்ட் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்துட்டு double entry system of book keeping அப்படின்னு சொல்லுவாங்க. Double entry system of book keeping அப்படின்னு சொல்கிறாங்க. So next one, accounting period concept. Accounting period concept in the sense பார்த்தோன்னா, இப்போ வந்துட்டு நம்ம கோயிங் கன்சர்ன் கான்செப்டில் என்ன சொன்னோம்? அந்த பிஸ்னஸ் வந்துட்டு கண்டினியூஸாக ரன் ஆகிட்டே இருக்கும் அப்படின்றத நம்ம சொன்னோம். ஸோ அப்படி கண்டினியூஸாக ரன் ஆகும்போது என்னென்னா, அப்போ அந்த டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே டம்ப் ஆகிட்டே இருக்கும். அந்த பிஸ்னஸ் நடக்கக்கூடிய டே டு டே டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே டம்ப் ஆகிட்டு இருக்கும். அப்படி இன்டெஃபினட்டாக போகிறப்ப, டம்ப் ஆகுறப்ப நம்ம அதை வந்து பிரேக் பண்ணுறதுக்காண்டி என்ன பண்ணாங்கன்னா, நம்ம ஃபினான்ஷியல் பொசிஷன்ஸ் அப்பப்போ தெரிஞ்சால் தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க? அதை டிவைட் பண்ணாங்க. ஸோ சின்ன சின்ன யூனிட்ஸாக டிவைட் பண்ணுறாங்க. ஸோ அதை தான் வந்துட்டு அக்கௌண்டிங் பீரியட் அப்படின்னு சொல்கிறாங்க. So accounting period in the sense வந்துட்டு 1 year, April to March. So every year April to March, April is the financial academic year starting and ending is March, 31st March is ending. So first ஏப்ரல்லேருந்து 31st April March வரைக்கும் ஒரு ஃபினான்ஷியல் இயர். அதோட நம்ம கணக்கு முடிக்கணும், ப்ராஃபிட்டாக லாஸாக எல்லாம் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கௌண்டிங் பீரியட் கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா cost concept. So cost concept in the sense பார்த்தோன்னா, assets are recorded at the price paid to acquire them. So assets எப்படி ரெக்கார்ட் பண்ணுறாங்கன்னா, அது எவ்வளோ ஒரிஜினல் ப்ரைஸ் நம்ம எவ்வளோ கொடுத்து வாங்கினோமோ அந்த ரேட்லேயே வந்துட்டு தான் நம்ம ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் காஸ்ட் கான்செப்ட். ஏன்னா அசட்ஸ் வந்துட்டு கிராஜுவலாக டெப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக இந்த டெப்ரிசியேஷன் கால்குலேட் பண்ணும்போது இந்த காஸ்ட்டெல்லாம் கன்சிடர் பண்ணி எவ்வளோ நாளைக்கு அந்த எஃபெக்ட், அதோட லைஃப் டைம் எவ்வளோ வரும் அப்படின்றத அசியூம் பண்ணி தான் நம்ம எல்லாமே கால்குலேட் பண்ணுவோம். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு என்னென்னா, நம்ம டெப்ரிசியேஷன் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல எவிடன்ஸ் வந்துட்டு இவ்வளோக்கு வாங்கியிருக்கோன்றதை வச்சு தான் நம்ம மேக் ஓவர் பண்ண முடியும். அப்போ அசட்ஸ்க்கு எல்லாமே கண்டிப்பாக அது ஒரிஜினல் காஸ்ட் எவ்வளோ நம்ம வாங்கினோமோ, எவ்வளோ விலை கொடுத்து எவ்வளோ ப்ரைஸ் கொடுத்து வாங்கினோமோ அதில் தான் ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தான் காஸ்ட் கான்செப்ட். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா Realisation concept. So realisation concept in the sense பார்த்தோன்னா, இது வந்து ரெவன்யூ ரெக்கக்னிஷன் கான்செப்ட்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் கண்டிப்பாக வந்துட்டு பணம் உள்ளே வருதுன்னா அது வந்துட்டு முழு கண்டிப்பாக சேல்ஸ், ஒரு விற்பனை செஞ்சு நம்ம பிஸ்னஸ்லேருந்து ஏதாவது ஒரு விற்பனை செய்யறது மூலிமா வரக்கூடிய இன்கம்மை தான் ரெவன்யூ அப்படின்னு கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ கேஷ் இன்ஃப்ளோ வந்து கண்டிப்பாக விற்பனை செஞ்சு ஒரு பொருளையோ சர்வீஸோ what ever maybe விற்பனை செஞ்சு வரக்கூடிய sales, through sales cash receive பண்ணியிருக்கோமா அப்படின்றத மெயினாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தென் அட்வான்ஸாக இப்போ பே பண்ணிட்டு போகிறாங்கன்னா அதெல்லாம் கன்சிடர் பண்ண மாட்டாங்க, இன்கம்னு கன்சிடர் பண்ண மாட்டாங்க. குட்ஸை கொடுத்துட்டு உடனே கேஷ் ரிசீவ் பண்ணியிருக்கோம் விற்பனை செஞ்சு, அது மட்டும்தான் ரெவன்யூ ரெக்கக்னிஷன் கான்செப்ட் ஒரு ரியலைசேஷன் கான்செப்டை கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு அசியூம் பண்ணுறாங்க. Next matching concept. Matching concept in the sense பார்த்தோன்னா கண்டிப்பாக இன்கமும் எக்ஸ்பென்சஸும் என்னென்னா ஈக்குவலாக இருக்கணும். அதுதான் மேட்சிங் கான்செப்ட். ஸோ கண்டிப்பாக ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கணும். ஏன்னா எல்லா டெபிட் என்ட்ரிக்கும் ஒரு கிரெடிட் என்ட்ரி இருக்குன்னு நம்ம சொல்கிறப்ப ரெவன்யூவும் எக்ஸ்பென்சஸும் கண்டிப்பாக என்ன ஆகணும், மேட்ச் ஆகணும். அது அக்கௌண்டண்ட்டோட ஜாப். ஸோ அப்போ அதுக்கு என்னென்ன அட்ஜஸ்டிங் என்ட்ரிஸ்லாம் போடணுமோ அது எல்லாமே போட்டு நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக எல்லாமே ஈக்குவலாக இருக்கா, மேட்ச் ஆகியிருக்கான்னு அந்த செக் பண்ணணும். அப்போ தான் அந்த என்டர்பிரைஸ் வந்துட்டு கரெக்டாக அந்த அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடாக ரிலையபிளாக கரெக்டாக கால்குலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது அஷ்யூம் ஆகும். Next accrual concept. Accrual concept in the sense பார்த்தோன்னா, ஸோ இன்கம் அண்ட் காஸ்ட்டை வந்துட்டு அக்ரூட் இன் the sense பார்த்தோன்னா, அதாவது நம்ம வந்து இப்போ sale of goods to Mr. Rajesh and Co, received goods from Sanjay and Co அப்படின்னு சொல்லிட்டு போடுறப்ப என்னென்னா, இந்த இடத்துல அவங்கக்கிட்ட இருந்து பொருள்லாம் வாங்கிட்டோம், ஆனால் நம்ம பேமெண்ட் இன்னும் கொடுக்கல, இல்லை பேமெண்ட் இன்னும் ரிசீவ் பண்ணலை அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அதோட பேமெண்ட்டை பே பண்ணுறோம்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு போயிருப்பாங்க, இல்லை நம்ம வாங்கியிருப்போம். ஸோ அதெல்லாமே நம்ம ரெக்கார்ட் பண்ணுறது தான் அக்ரூவல் கான்செப்ட். அதாவது ஃப்யூச்சர் டேட்டில் மணி நம்ம ரிசீவ் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வாங்குறோம். அதாவது குட்ஸை வாங்கியாச்சு, இன்னும் பேமெண்ட் என்ன பண்ணுறோம், நாங்கள் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு பே பண்ணுறோம்னு சொல்லிட்டு இது பண்ணுறோம். அதே மாதிரி விற்பனை செய்கிறோம், சேல்ஸ் பண்ணும்போதும் குட்ஸை கொடுத்துட்டோம், கஸ்டமர்ஸ் வந்துட்டு இந்த டேட்டில் நாங்கள் வந்து பே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அதுதான். ஸோ ஏர்ன் பண்ணிட்டோம், பட் ஆனால் இன்னும் மணி ரிசீவ் பண்ணலை அப்படின்றத சொல்கிறாங்க. இல்லை எக்ஸ்பென்ஸ் இன்கர் ஆயிடுச்சு, இன்னும் மணி பே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுதான் அக்ரூவல் கான்செப்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. லாஸ்ட் ஒன் பார்த்தோன்னா objective evidence concept. So objective evidence concept இதில் என்னன்னு பார்த்தோன்னா, எந்த ஒரு டிரான்சாக்ஷன்ஸ் நடந்தாலும் கண்டிப்பாக அதை வந்து வெரிஃபை பண்ணும், உண்மைத்தன்மையை பார்க்கணும். எதுவும் பயாஸ் இருக்கா, பார்ஷியாலிட்டி எதுவும் தப்பு இருக்கா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக என்னென்னா, அவங்க வந்துட்டு பணம் வாங்கியிருந்தா அதுக்கான ஒரு ரெசிப்ட், இல்லை பணம் பே பண்ணியிருந்தா அதுக்கான ஒரு ரெசிப்ட்டு, அந்த பில்கான டாக்குமெண்ட்ரி காப்பீஸ் எல்லாமே அட்டாச் பண்ணணும். எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் இந்த மாதிரி வெரிஃபையபிள் டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இல்லாமல் இருந்தால் அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, அது ஒரு டிரான்சாக்ஷன் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம சேல்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறப்ப கேஷ் வந்துட்டு பே பண்ணுறாங்க. ஸோ பே பண்ணுறப்ப அதை நம்ம கரெக்டாக என்ட்ரி போட்டு எவிடன்ஸோட வவுச்சர் போட்டு வச்சுருக்கணும், வவுச்சர் போட்டிருக்கணும். இப்போ நம்ம பே பண்ணுறோன்னா வவுச்சர் போடணும், ரிசீவ் பண்ணுறோன்னா கேஷ் ரெசிப்ட் போடணும். ஸோ இது எல்லாமே கரெக்டாக எவிடன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இந்த கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்ம அக்கௌண்ட்ஸ் போடும்போது எல்லாருமே ஈக்குவலாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அப்போ தான் நம்மளுக்கு அந்த அக்கௌண்ட்டோட ஃபினான்ஷியல் பொசிஷன்ஸ் வந்துட்டு ஈக்குவலாக எல்லாருக்கூடையும் கம்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம என்னென்ன இப்போ அக்கௌண்டிங் கான்செப்ட்ஸ் பார்த்துருக்கோன்னா, business entity concept, going concern concept, money measurement concept, dual aspect concept, accounting period concept, cost concept, realization concept, matching concept and objective evidence concept, accrual concept. So எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.